எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கிட்டு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். வன்னியகுல சத்திரிய மாணவ மாணவியருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பு. நீங்க IAS IPS கனவோட இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய IPS IAS கனவு நிறைவேறாம இருக்கிறதுக்கு உங்களுக்கு பொருளாதார சூழல் வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலா இருக்கு அப்படின்னா நீங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க. இந்த வாய்ப்பை வருஷத்துக்கு 2 முறை ஆட்சியர் அறக்கட்டளை மூலமாக வன்னியகுல சத்திரிய மாணவ மாணவியருக்கு மட்டும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஆனா வன்னிய மாணவ மாணவியர் தான் பெருமளவிற்கு பயன்படுத்திக்காம இருக்கீங்க அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மனசுக்கு மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. ஏன்னா நீங்க ஒரு மிகப்பெரிய ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ மாறினா இந்த சமூகத்துக்கு ஏதோ ஒரு வகையில நன்மை கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் ஆட்சியர் அறக்கட்டளை மூலமாக அண்ணன் அன்பு விஜயன் அவர்கள் வந்து சில வருடங்களாகவே வன்னிய மாணவ மாணவியருக்கு சில என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னு ஒண்ணு வச்சு நல்லா படிக்கிற மாணவ மாணவியருக்கு எந்த ஒரு ஃபீஸும் வாங்காம தமிழகத்துடைய முன்னணி ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர்ல உங்களை சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்சு நீங்க அதிகாரத்துக்கு போகணுன்ற உத்வேகத்தை மட்டுமே அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க செய்ய வேண்டிய வேலை ரொம்ப சிம்பிள். நீங்க தங்குவதற்கும் நீங்க சாப்பிடுறதுக்கான ஃபுட் அண்ட் அகாமடேஷன் மட்டும் நீங்க பாத்துக்கிட்டா மட்டும் போதுமானது. ஃபீஸ் அப்படின்னு நீங்க ஒரு ரூபா கூட கொடுக்க வேண்டியது கிடையாது. இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல இருக்கிற முன்னணி ஐஏஎஸ் கோச்சிங் சென்டரு போய் நீங்க படிக்கணும் அப்படின்னா குறைந்தபட்சமாக ஃபீஸு 2ல இருந்து 3 லட்சம் ரூபாய் வாங்குறாங்க. இது குறைந்தபட்சம் நான் சொல்றது. 2ல இருந்து 3 லட்சம் ரூபாய் வாங்குறாங்க. அவ்வளோ பெரிய தொகையை நீங்க கொடுக்கவே தேவையில்லை. உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கையும் திறமையும் இருந்தா ஆட்சியர் அறக்கட்டளை நடத்தும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல மட்டும் நீங்க போய் கலந்துக்கிட்டு அந்த எக்ஸாமை பாஸ் பண்ணா மட்டும் போதும். புரியுதுங்களா? நீங்க நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழகத்துடைய முன்னணி IPS IAS coaching சென்டர்ல நீங்க சேர்க்கப்பட்டு நல்லபடியா படிச்சு அதிகாரத்துக்கு போகலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திப்பீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் நான் இந்த காணொலியே ஒவ்வொரு முறையும் பதிவு பண்றேன். வருஷத்துக்கு 2 முறை அவங்களும் தங்களால முடிஞ்ச விஷயத்த மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போய் சேர்த்து வன்னிய மாணவ மாணவியருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை அதிகார வர்க்கமா மாத்திரணும் அப்படின்ற துடிப்போட வந்து பாத்தீங்கன்னா இயங்குற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா கடந்த முறை நாம இதே ஆட்சியர் அறக்கட்டளை இதே போன்ற விஷயத்தை செய்யறாங்க அப்படின்னு காணொலி பதிவு செஞ்சு ரெண்டே ரெண்டு மாணவர்கள் மட்டும்தான் போய் கலந்துகிட்டு அங்க சேர்ந்திருக்காங்க.
மற்றபடி நிறைய வன்னிய மாணவ மாணவியர்கள் காதிலே போட்டுக்கல. ஆனா நம்மளுடைய காணொலியை பார்த்துட்டு 8 பேர் வந்து பாத்தீங்கன்னா மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து போய் கேட்டிருக்காங்க, எங்களையும் உங்களால படிக்க வைக்க முடியுமா, எங்களுக்கு பொருளாதார சூழல் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க. மாற்று சமூகத்துல இருக்கிற 8 பேர் போய் கேட்டிருக்காங்க. நம்ம சமூகத்திலிருந்து காணொலி பார்க்கிறவங்க உங்களுடைய சுற்றத்தாருக்கு இந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் சேர்த்திருந்தாலோ, உங்க சுற்றத்துல இருக்கிற வன்னிய மாணவ மாணவியருக்கு இந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் சேர்த்திருந்தாலோ குறைந்தபட்சமாக ஒரு 20 பேராவது போய் வந்து கேட்டிருக்கணும். ஆனா வெறும் 2 பேர் தான் போயிருக்காங்க. மன வருத்தம் கிடையாது. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா போனா கூட சந்தோஷம் தான். ஆனா மாற்று சமூகத்திலிருந்து 8 பேர் போய் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. நாம வெறும் 2 பேர் தான் போய் அப்ரோச் பண்ணிருக்கோம் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மனசுக்கு வருத்தமா தான் இருக்கு. எங்களுடைய குடும்ப சூழலால எங்களால முன்னணி ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர்ல சேர்ந்து படிக்க முடியல அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க, பயன்படுத்திக்குங்க, பயன்படுத்திக்குங்க. பயன்படுத்திக்க விரும்பல அப்படின்னா ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஏன்னா கடைசி வரைக்கும் இந்த சமூகத்தை பார்த்து நாங்கெல்லாம் நல்லா படிக்கிறோம், எங்களெல்லாம் யாரு முன்னேத்துவா, எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரத்துக்கு போறதுக்கு யாரு உதவி செய்வா அப்படின்னு நீங்க கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். வன்னிய பெற்றோர்களும் என் புள்ள நல்லா படிக்குது, எந்த மகராசன் வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளைக்கு ஃபீஸ் வாங்காம படிக்க வைப்பான், நல்லா படிக்குது என் புள்ள, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்ற எண்ணத்தோட நீங்க இருந்துகிட்டு குறைய சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. நமக்கு ஏற்படுற இது போன்ற வாய்ப்புகளை நல்ல தெளிவா பயன்படுத்திக்கிட்டு வன்னிய மாணவ மாணவியர் வந்து உங்க பெற்றோர்கிட்ட சொல்லுங்க. பெற்றோர்கள் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. உங்களுடைய பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா ஒரு பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்னா நீங்க உங்க சொந்தக்கார பிள்ளைங்களுக்கு எடுத்துட்டு போய் சேருங்க. அந்த பிள்ளைகள் IAS IPS கனவோட இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா அமைச்சு கொடுங்க. நல்லது செய்யுங்க, நல்லது நடிங்க, மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சேருங்க. வன்னியகுல சத்திரிய மாணவ மாணவியர் இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கான டீட்டெயில சொல்றேன் பாருங்க. ஆட்சியர் அறக்கட்டளை சமூக மாற்றத்தை நோக்கி UPSC civil service preliminary 2025 இலவச பயிற்சிக்கான நுழைவுத் தேர்வு, சென்ட் your details அப்படின்னு சொல்லி நீங்க அனுப்ப வேண்டிய மெயில் ஐடி எது அப்படின்னா vanniyakulasatriyariasacademy@gmail.com. ஸ்பெல்லிங்கை வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே கொடுக்குறேன், டீட்டெயிலை அனுப்பி வச்சிருங்க. நீங்க அனுப்ப வேண்டிய டீட்டெயில் என்ன அப்படின்னா உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, அதுல முக்கியமாக WhatsApp நம்பரும் அட்ரஸும் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பணும். அதே சமயம் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட்டுடைய ஜெராக்ஸு, அப்புறம் Degree சர்டிபிகேட்டுடைய ஜெராக்ஸு. எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 28/1/2024 வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னா 10/1/2024. நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா 6 சென்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா நடத்துறாங்க.
எக்ஸாம் டைம் வந்து பாத்தீங்கன்னா 10 மணில இருந்து 12 மணி வரைக்கும். இது நார்மல், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியர் கோ அன்பு விஜயன். நீங்க இன்னும் டீட்டெயிலா தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா கான்டாக்ட் சொல்றேன் பாருங்க. 9384623224. இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி என்ன டீட்டெயில் வேணுமோ கேட்டுக்கலாம். வன்னியகுல சத்திரிய மாணவ மாணவியர் பயன்படுத்திக்கங்க. இந்த முறை 6 இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் சென்டர் போட்டிருக்காங்க. எந்தெந்த இடங்கள் அப்படின்னா சேலம், தர்மபுரி, ஜெயங்கொண்டம், காட்டுமன்னார் கோயில், வந்தவாசி, சென்னை. இதுக்கு முன்னாடி வரைக்குமே சென்னையில மட்டும்தான் வந்து பண்ணியிருந்தாங்க. வன்னிய மாணவ மாணவியர் வந்து அவ்வளவு தொலைவு போக முடியாம இருக்காங்க அப்படின்ற செய்திகள் வந்து பாத்தீங்கன்னா போனதுனால இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா 6 இடத்துல பண்றாங்க. சேலம் 1, தர்மபுரி 2, ஜெயங்கொண்டம் 3, காட்டுமன்னார் கோயில் 4, வந்தவாசி 5, சென்னை 6. சோ சுற்றுப்புறத்துல இருக்கிற எல்லா வன்னிய மாணவ மாணவியரும் உங்களுக்கு IAS IPS கனவு இருந்தா நீங்க போயிட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி உள்ள போங்க. உங்களுக்கு ஒரு ரூபா கூட ஃபீஸ் வாங்க மாட்டாங்க. நல்லபடியான கோச்சிங். ஏன்னா கடந்த ஐஏஎஸ் ரிசல்ட்ல இந்த அகாடமி தான் இந்தியாவிலே வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 2 ரேங்க் வந்து பாத்தீங்கன்னா வாங்கி கொடுத்திருக்கு. தமிழகத்திலிருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 1 ரேங்க் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐஏஎஸ் அகாடமி தான் வாங்கி கொடுத்திருக்கு. அவ்வளோ பெரிய ஐஏஎஸ் அகாடமில உங்களுக்கு ஒரு ரூபா கூட செலவு இல்லாம படிக்க வைக்க முயற்சி எடுக்கிறாங்க. இந்த முயற்சியை கூட வந்து பாத்தீங்கன்னா வன்னிய மாணவ மாணவியர் வந்து பயன்படுத்திக்கல அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் உங்களுடைய கனவு கனவாதான் இருக்கணும். உங்களுடைய கனவுகளை நனவாக்க வன்னியகுல சத்திரிய சமூகம் பின்னாடி இருக்கு, பயன்படுத்திக்கங்க. வன்னியரா பிறந்திருக்கீங்க, நீங்க அதிகாரத்துக்கு போகணும் அப்படின்றதுதான் என்னை போன்றவரோட வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஆசை. அண்ணன் அன்பு விஜயன் அவர்களுடைய ஆசையும் அதே தான். அதனால தான் இவ்வளவு பெரிய முயற்சியை எடுத்துட்டு இருக்கிறாங்க. வன்னிய மாணவ மாணவியர் பயன்படுத்திக்குங்க, பயன்படுத்திக்குங்க, பயன்படுத்திக்குங்க அப்படின்னு இந்த காணொளி மூலமாக வன்னியகுல சத்திரிய மாணவ மாணவியருக்கு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. அதே சமயம் வன்னியகுல சத்திரிய சமூகத்துல இருக்கிற பெற்றோர்கள் நீங்க பார்த்தாலும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் சேருங்க. பயன்படுத்திக்குங்க, பயன்படுத்திக்குங்க, பயன்படுத்திக்குங்க. நீங்க உங்க பிள்ளைகளை நல்லபடியாக ஒரு அதிகார வர்க்கத்துக்கு அனுப்புனீங்க அப்படின்னா அதால நான் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பெரிய சந்தோஷம் படுவேன். ஏன்னா இங்க கடந்த முறை 2 பேர் போய் சேர்ந்தாங்க, அவங்க யாருன்னு கூட தெரியாது. வன்னியகுல சத்திரிய சமூகத்திலிருந்து போய் சேர்ந்திருக்காங்க. இந்த காணொலியை பார்த்து தான் நாங்க வந்தோம் அப்படின்ற விஷயத்த சொல்லும் பொழுது மனசுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது போதும், அது மட்டுமே போதும். உங்ககிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்கல. நீங்க எல்லாருமே நல்லபடியா படிச்சு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா அதிகார வர்க்கமா இந்த சமூகம் மாறணும், மாறணும், மாறணும். நீங்க மாத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னிய மாணவ மாணவியருக்கு நான் கேட்டுக்க விரும்புறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கொண்டு அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல. காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.